Hi friends, welcome back to my channel. பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட ஆல்ரெடிக்கு எக்கச்சக்கமான புக் இருக்குங்க. இது பத்தாதுன்னு தமிழுக்கு பார்த்தீங்கன்னா Buddha book, S M Tamil book, அதுவும் பத்தாதுன்னு இங்கே பாருங்கள் கா வெங்கடேசன் சாருடைய நவீன காலம், தற்காலம், அது மட்டும் இல்லாமல் இந்திய விடுதலை போராட்ட வ வரலாறு, இந்த புக்கெல்லாம் வாங்கியிருக்கேன். இன்னும் பத்தாமல் பிரகதீஷ் பப்ளிஷன் அதை பாலிட்டி புக்கும் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன். இது பத்தாதுன்னு புத்தா விரிவாக்க பதிவு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஆர்டர் போட்டிருக்கேங்க. இவ்வளோ புக் இருக்குங்க. ஆனால் வந்து ஒரு மூணு மாதமாக புக் எடுத்து படிக்கவே இல்லைங்க. ஒரு மூணு மாத இடைவெளிக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து எல்லா புக்கையும் தூசி தட்டி அடுக்கி வச்சுட்டு படிக்கலான்னு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இடையில இடையில வந்து எடுத்துருக்கலாம், ஆனால் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம வெயிட் பண்ணது வந்து கிஷோப் அகாடமியுடைய கிருஷ்ணன் சாருடைய கிஷோப் அகாடமி ஸ்டடி பிளான் தான். ஸ்டடி பிளான் வந்துடுச்சு. ஸ்டடி பிளான் எப்போ வரும் எப்போ வரும்னு பார்த்தது போக இப்போ வந்து ஸ்டடி பிளானும் வந்து கைக்கு வந்துடுச்சு. ஆனால் வந்து இன்னுமே வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணவே முடியலைங்க. அதுக்கு முன்னாடி வந்து எதை படிக்கலாம் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வேறு, ஓகேங்களா. எனக்கு வந்து படிக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எதை வந்து படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்னா, ஏன்னா வந்து ஷெடியூல் ஒன்று வந்து பதினஞ்சாந்தேதி தான் வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அங்கிட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு வந்து எக்ஸாம் வரும். எக்ஸாம் டேட் வந்து நான் பார்க்கல, பாருங்கள், நான் ஷெடியூலே இன்னும் முழுசாக பார்க்காம இருக்கேன். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடியே கிஷோப் அகாடமியோட பே பேட்சில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் போன குரூப் ஃபோருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பதினாலு ஷெடியூல் தான் முடிச்சிருந்தேன். இந்த தடவை எப்படியாவது நான் டுவெண்ட்டி ஷெடியூல் முடித்து டுவெண்ட்டி ஃபைவ் ஷெடியூல் முடித்து, அதாவது டுவெண்ட்டி ஷெடியூல் தான், அது இடையில ஒவ்வொரு வீக் வந்து நமக்கு ரிவிஷன் தான், ஓகேங்களா. மொத்தத்துக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஷெடியூல் முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து படிக்கவே இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துடும், ஓகேங்களா. இந்த தடவை எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் கடந்து தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எப்படி படிக்க போகிறேன் அப்படிங்கிறது தெரியல. வீக்லி வந்து ஷெடியூல் டெஸ்ட்டு முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், எவ்வளோ மார்க் நான் ஸ்கோர் பண்ணுறேன் அப்படிங்கிறத. எனக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மைண்டு வந்து ஒரே பிளாங்காக தான் இருக்குது. படிக்கணும்னு தோணுது, ஆனால் படிக்கவே முடியல. டைம் எடுத்து புக் எடுத்துகிட்டு உட்காரவும் முடியல, படிக்கவே தோண மாட்டேங்குது. எத்தனை பேருக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆனாலும் படிக்கணும் அப்படின்னு தோணுது. புக்கை கையிலே வச்சுருக்கேன், ஆனால் படிக்க முடியலைங்க. ஒரு நாளைக்கு ஒரு டூ த்ரீ பேஜ் கூட என்னால் படிக்க முடியல. எப்படியாவது பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பேட்ச் ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயாவது அந்த படிக்கிற மைண்ட் செட்டை வந்து கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுனால தாங்க இருக்குது. ஒன்று எடுத்து ஒவ்வொரு புக்கை எடுக்கும்போதும் இந்த புக்லேருந்து வந்து கொஷின் வருமா அப்படிங்கிற எண்ணம் கூட அது கூடவே சேர்ந்து வருது. அதனாலேயே படிக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
எப்படி இது எப்படி இருந்தாலும் இனி வந்து படித்து தான் ஆகணும். மூன்று மாத இடைவெளிக்கு பிறகு நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களும் வந்து இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு என்ன படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ். நம்மளுடைய தாய்மொழி தமிழ் தான். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தான் டஃப்பும் கூட. தமிழை வந்து இன்றைக்கி படிக்கலான்னு தாங்க ஆரம்பிச்சிருக்கேன். நம்மளுடைய அடுத்தடுத்த எப்படி வந்து ஷெடியூல்ஸ் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் படிக்கலாம், எப்படி படிக்கலாங்கிறது வீடியோஸ்லாம் அப்புறம் அப்புறம் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி டயத்தை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.